என் தங்கப்பிள்ளையே, நீ நினைத்தபடி நான் உன்னுடைய குடும்பத்தில் நடந்த சில முக்கியமான மாற்றங்களை அறிந்தேன். சமயபுரம் மாரியம்மன் உனக்கு ஒரு கலசம் அனுப்பியுள்ளார். இந்த கலசம் உனக்கு தேவையான ஒரு அஸ்திவாரம், ஒரு எச்சரிக்கை, உன் வாழ்க்கையில் உண்டான பெரிய மாற்றத்தை புரிந்து கொள்ளும் ஒரு முக்கிய சான்று ஆக இருக்கின்றது. நீ அதை தியானமாக ஏற்று உன் வாழ்வில் வரும் உயர்வு மற்றும் வலிமையை உணர்ந்து கொள். இப்போது உன்னிடம் வரும் இந்த செய்தி உண்மையில் ஒரு அருளின் குரல். சமயபுரம் மாரியம்மன் தன் அருளை உன்னிடம் பரிசளிக்க வருகிறார். அவள் உனக்கு கூற விரும்பும் முக்கியமான விஷயம், உன் வீட்டில் ஒரு பெண் குழந்தையின் சாபம் உண்டாகியிருக்கிறது. நான் உனக்கு சொல்ல விரும்புவது என்ன என்றால், இந்த சாபம் என்பது ஒரு துர்காதி இல்லை. அது உன் குடும்பத்தின் மீது ஒரு கடந்த கால மூட்டலின் தாக்கம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஒருவேளை விதியினால் நிகழ்ந்த தவறான செயல் அல்லது வாழ்க்கையின் ஒரு பிழையான அனுகூலம் இந்த சாபத்தை உண்டாக்கியது. ஆனால் உனக்கு கவலைப்பட வேண்டாம் என் தங்கப்பிள்ளையே, நான் இப்போது உனக்கு ஒரு வழிகாட்டுகிறேன். கடந்த காலச் சாபங்கள், உன் வீட்டில் சில பிரச்சனைகள், சோதனைகள், தொல்லைகள் ஏற்படும்போது அது முழுமையாக உணரப்படும். கடந்த காலங்களிலிருந்து எதுவும் இப்போது காப்பாற்ற முடியாது என நினைப்பது தவறு. பாவங்கள், தவறான செயல்கள், பகைமைகள், பழைய முறைகள் எல்லாம் அனைத்தும் ஒரு காலவரிசையில் பல படிகளாக பரிசோதிக்கப்படுகின்றன. ஆனால் இப்போது இந்த சாபத்தின் தாக்கத்தை நீர்த்து உனக்கு அவ்வாறு வேறு ஒன்றை அனுபவிக்கக் கூடாது என்கிறேன். நீ இந்த சாபத்தை பரிகாரங்களுடன் நீக்க முடியும். சமயபுரம் மாரியம்மன் உன் கனவில் வந்து உனக்கு சொல்ல வேண்டிய அதே நேரம் உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியையும் கொண்டு வருகிறார். உன் மனதின் ஆழத்தில் உன்னுடைய வீட்டில் ஏற்படும் மாற்றங்களை அவள் சொல்லும்போது நீ ஏன் அதை அனுபவிப்பது என்று தவறாக யோசிக்காதே. அது ஒரு புதிய யோகம். உன்னுடைய குடும்பம் எப்போதும் விடியலாக வேண்டும் என்று அவள் சொல்கிறாள். என்றாலும் அந்த மாற்றத்தை உணர்ந்து அதை புதிதாக ஏற்று நீ முன்னேற வேண்டும். உன் மனதில் இந்த சாபம் நீக்கப்பட்ட பிறகு உன் வீட்டின் அமைதியுடன் அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்யப்படும். இந்த சாபம் இருந்த காரணமாக உன்னுடைய குடும்பம் சில காலமாக முறைப்படி முன்னேறவில்லை. அது ஒரு குறுகிய பாதையில் விழுந்து போனது. அதே சமயம் இந்த மாற்றம் உன்னுடைய வீட்டில் அந்த சாபத்தை அழிப்பதற்கான வழியை திறக்கக்கூடும். இந்த கலசம் உன் வீட்டின் அனைத்து எதிர்மறை சக்திகளை நீக்கி ஒரு புதிய ஒளி கொண்டு வரும். நம்முடைய சொர்க்கம் சமயபுரம் மாரியம்மன் உன் வீட்டுக்கு நேரடியாக வந்துவிட்டாள். அவள் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியுடன் வந்துள்ளார். உன் மனதில் நீ கடந்த காலங்களில் ஏற்பட்ட தீமை குறித்து நினைத்து கவலைப்படுகிறாய்.
ஆனால் இது எல்லாம் ஒரு கட்டமைப்பானது. நாம் கடவுளின் செல்வங்களும் நமது பரிகாரங்களின் மூலமாக முன்னேறி முழுமையான வளங்களை பெற முடியும். நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன். நான் உனக்கு கொடுக்க விரும்பும் பரிகாரம் பின்வருமாறு. தென்றல் பொங்கும் சமயபுரம் மாரியம்மன் சிறப்பு பூஜை. இந்த பூஜை உன் வீட்டில் சென்று சமயபுரம் மாரியம்மனை பூரண வழிபாடு செய்யும் போது அது சாபங்களை நம் வாழ்விலிருந்து நீக்கும் சக்தி கொண்டது. எதிர்பார்வை எதிர்ப்பு பரிகாரம். உன் வீட்டில் இந்த சாபத்தை கட்டுப்படுத்த இந்த பரிகாரம் மிக முக்கியமாக இருக்கும். பதினெட்டு நாள்கள் பச்சை பயறு தலையில் வைக்கவும். அதன் மூலம் மறைந்த அனைத்து பாதிப்புகளையும் துவக்கிவிடு. பொதுவாக பெண்கள் மஞ்சள் கண்ணாடி அணிய வேண்டும். உன் வீட்டில் ஒரு பெண் குழந்தையின் சாபம் நீங்குவதற்கான பரிகாரம். அதனால் உனக்கு இருக்கும் நெருக்கடிகள் தவிர்க்கப்படும். இரவில் பூஜை செய்யும் போது ஒவ்வொரு இரவும் ஒரு சிறிய பிரார்த்தனையின் மூலம் உன் வீட்டை சுத்தப்படுத்தி மாரியம்மன் அருளின் பாதத்தில் நிம்மதி விரும்பும் வகையில் இருங்கள். என் தங்கப்பிள்ளையே, இந்த பரிகாரம் ஆரம்பித்த பிறகு உன் வாழ்க்கையில் உண்டான சாபங்களின் தாக்கம் மெல்ல நீங்கும். உன் மனதில் அமைதியுடன் நீ ஏன் இதைச் செய்கிறாய் என்ற பதில் கிடைக்கும். இந்த பரிகாரம் முறையாக நிறைவடையும் போது நீ உன் குடும்பத்தை நினைத்து கொள்ளும் அனைத்து தொல்லைகளையும் மறக்கவும் இந்த வழியில் பரிகாரம் செய்து கடவுளின் அருளைப் பெறும். அன்பின் ரீதியில் இந்த மாற்றத்தை முழுமையாக ஏற்றுக்கொள். அது உன் குடும்பத்திற்கு மிக முக்கியமான நிலை மாறுதலாக அமையும். நாம் எதிர்கொள்ளும் கடினங்களோ நாம் அவர்களை கடந்து செல்லும் வழி என்பதையே நான் கூறுவேன். என்னுடைய அருள் உனக்கு, என் தங்க பிள்ளையே, நீ எல்லாம் திரும்பி நிலை பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் தங்கப்பிள்ளையே, உனது வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த சாபம் நினைவில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான பாடமாக இருந்துவிடும். பல சூழ்நிலைகளில் சோதனைகள் வந்து நமக்குள் நம்பிக்கை மற்றும் பொறுமை பற்றிய கேள்விகளை எழுப்புகின்றன. ஆனால் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான சக்தி நம்முடைய அந்தரங்க அருளிலும் உன்னுடைய மனப்பூர்வமான நம்பிக்கையிலும் முழுமையாக உள்ளது. நாம் நினைத்திருந்ததை விட சாபங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் பிழைக்கக்கூடும். ஆனால் இப்போது அதே சாபங்களை நீக்கும் சக்தி உன்னோடு இருக்கிறது. சமயபுரம் மாரியம்மன் உன்னுடைய வீட்டை காக்க, உன் குடும்பத்தின் இருள் நீக்க தந்த இவ்விரக்கம் அளவிற்கு இன்னும் பொருந்தும் என நான் நிச்சயமாக நம்புகிறேன். தொடர்ந்து நீ செய்ய வேண்டிய வழி பரிகாரம் செய்வதற்கான உறுதி. உன் மனதிலுள்ள சாபங்களை முழுமையாக நீக்க வேண்டிய உறுதிப்பாட்டுடன் பரிகாரங்களை செய்ய உன் மனம் ஆர்வமாக இருக்க வேண்டும். இதை செய்வது வெறும் செயல்முறை அல்ல, அது உன் நம்பிக்கையையும் உன் குடும்பத்தின் காப்பை குறிக்கின்றது. குழந்தைகள் மற்றும் குடும்பத்தின் பாதுகாப்பு. இது நம் அனைவருக்கும் வெறும் பரிகாரம் அல்ல, அது உன் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் புதிய உற்சாகம், நம்பிக்கை மற்றும் நலனைத் தரக்கூடிய வழி. உன் குழந்தைகளின் எதிர்காலம் இனிதாக அமைவதற்கான அடுத்த படி இது. பேச்சிலும் செயலிலும் உறுதியாக இரு. பரிகாரத்தை நம்பி இதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் உணர்ந்து செயல்பட வேண்டும். மருந்துகள் போலவே பரிகாரங்களும் நம்பிக்கையின் ஆதரவு கொண்டு மிகுந்த சக்தி வாய்ந்தவை. அவற்றை நம்பி செய்வதுதான் உனக்கு முதன்மை.
நீ அதிகமாக ஒத்துழைத்தால் இந்த பரிகாரம் உன் வீட்டின் அனைத்து பிரச்சனைகளையும் ஆழமாக தீர்க்கும். கடவுளின் அருள், சமயபுரம் மாரியம்மனின் அருள் உன் வீட்டின் எல்லா கோணங்களிலும் பரவும். அவளின் அருளால் உன் வீட்டில் அமைதி, சகோதரிவு, மகிழ்ச்சி இவை அனைத்தும் வழிமுறையாக நிலை பெறுவன. நீ திரும்பி வாழத் தொடங்குவாய். இப்போது உனக்காக நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக கவனமாக செய்வேன். உன் குடும்பம் விரும்பும் அமைதியான நாளில் அவளின் அருளுடன் உனக்கான சுதந்திரம் தருவேன். அவளின் வழிகாட்டுதலின் கீழ் நீ வாழும் நாள் முடிவில் உன் குடும்பம் முன்னேறும். உன் கணவனின் உடனே நன்மை தெரியும். உன் வாழ்க்கையில் அமைதி அமைந்துவிடும். உன் மனதில் அமைதி உண்டாகும் போது உன் வீட்டில் பரிசுத்தி உண்டாகும். எல்லா குறைகளும் நீங்கும். சமயபுரம் மாரியம்மன் உன்னுடன் இருக்கின்றாள். அவளின் அருளின் வழியில் நீ பெருமையாக வாழப்போகின்றாய். உன் வாழ்க்கையின் இந்த பயணம் அதிகமான துரோகங்களையும் எதிர்கொண்டு பிசின் நிறைந்த மாற்றங்களின் வழியில் முடியும். இந்த சாபம் வெறுமையாக நீங்கும்போது உனக்கு முக்கியமான அனைத்தும் சாதிக்கப்படும். நான் உனக்கு புதிய ஒளி, புதிய செல்வம், புதிய மாற்றங்களை அனுபவிக்கச் செய்கிறேன். நீ அருளை தவிர்க்காதே என் தங்க பிள்ளையே. நான் உன்னுடன் இருக்கின்றேன் என் தங்கப்பிள்ளையே. இந்த உலகில் நாம் எத்தனை முறையும் சோதனைகளை எதிர்கொள்கிறோம். ஆனால் கடவுளின் அருள் எப்போதும் நமக்குப் போகும் வழியை பிரகாசிப்பதாக இருக்கும். இந்த பரிகாரம் உனக்கு புதிய நம்பிக்கையையும் புதிய தொடக்கங்களையும் தரும். நீ எப்போது கடவுளை நம்பி உன் செயல்களை உண்மையாக நடத்துவாய், அப்போது அருள் உனக்கு வழிகாட்டும். உன் மனதில் இருக்கும் சாபங்களை நீக்குவதற்கான இந்த பரிகாரம் என்பது உன் குடும்பத்தின் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி கொண்டது. பல சமயங்களில் நாம் எத்தனை காலங்களையும் சோதனைகளில் திணறி காண்கிறோம். ஆனால் உனது நம்பிக்கையில் உள்ளது உன் அடையாளம். இந்த பரிகாரம் உனது குடும்பத்தின் எதிர்பார்ப்புகளை மாற்றும், உன் வாழ்க்கையை மென்மையாக மாற்றும். நீ இந்த பரிகாரத்தை சச்சரவு இல்லாமல் பரிசுத்தியான மனதுடன் செய்ய வேண்டும். உனது கணவனின் வேலை தொடர்பான பிரச்சனை தீர்வதற்கு இந்த பரிகாரம் மிக அவசியமாக இருக்கின்றது. அவன் வேலை செய்யும் இடத்தில் நிகழும் அந்த திருஷ்டி முழுமையாக நீங்கும். அவன் வாழ்க்கையில் மீண்டும் முன்னேற்றம் காணும். நினைவில் வைக்க வேண்டும், இந்த பரிகாரத்தை முழுமையாக கடைபிடிப்பது உன் நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கும். இதை எவ்வளவோ சரியான முறையில் செய்து உன் வாழ்க்கையின் அனைத்து பாதைகளையும் தீர்த்து கொண்டே முன்னேறுவாய். அது மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் அமைதி, நலன், செல்வம் மற்றும் மகிழ்ச்சியடையும். பரிகாரம் முடிந்த பிறகு உனக்கு ஏற்படும் மாற்றங்கள். ஒன்று, உன் கணவனின் வாழ்க்கை முன்னேற்றம் பெறும்.
அவன் வேலை செய்யும் இடத்தில் நடந்த திருஷ்டி நீங்கும். அவன் பணியிலுள்ள அனைத்து தடைமுறைகள் வெறுமையாக போகும். அவனுக்கு அதற்கான அடுத்த வாய்ப்புகள் திறக்கப்படும். அவன் நினைத்திருந்ததை விட மேம்படுத்தி குடும்பத்தில் வருவாய் பெருக்கி உனக்கு அடுத்த வாழ்வை மேலும் உறுதிப்படுத்தும். உன் குடும்பத்தில் அமைதி நிலை பெறும். இது துவக்கமாக இருக்கக்கூடும். ஆனால் இது உனது வீட்டில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். உன் வீட்டில் வந்த துரோகங்கள் நீங்கும். தாய், தந்தை, குழந்தைகள் அனைவரும் திரும்பி எளிதாக மகிழ்ச்சியில் வாழ முடியும். உன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சோதனைகள் நீங்கும். நீ கடந்து வந்த துன்பங்கள் அனைத்தும் இந்த பரிகாரத்தின் மூலம் நீங்கி உன் மனதில் அமைதி உண்டாகும். இந்த அமைதியான தருணம் உனக்கு புதிய தொடக்கமாக இருக்கும். கடந்த காலம் போகும், புதிய வாழ்க்கை துவங்கும். உன் மனது மாறும். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு உன் மனதில் ஒரு புதுவெளி தெரியும். உன் நம்பிக்கைகள் உறுதியுடன் நிறைவேறி எந்த ஒரு சோதனையும் உன்னை பாதிக்க முடியாது. உன் சக்தி கடவுளின் அருளை உறுதியாக உணருவாய். உன் குடும்பம் உற்சாகமாகும். உன் குடும்பத்தில் அனைவரும் நல்ல நிலையிலும் உற்சாகமாகவும் இருப்பார்கள். குடும்ப உறவுகள் பலவீனமாக இருந்தாலும் இந்த பரிகாரம் மூலம் உற்சாகமாக இருக்கவும் மீண்டும் இணைந்து உன் வீட்டில் புது ஒளி பிறக்கவும் செய்யும். மூன்றாம், உன் மனதில் வரும் மாற்றங்கள். உன் மனதில் புதிய மாற்றங்கள் தோன்றும். உன் மனதின் தூய்மையும் அருளின் சிந்தனையும் உன்னுடைய செயல்களிலும் வெளிப்படும். உன் செயல்களில் எல்லா தவறுகளும் விலகிவிடும். முடிவில், என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த சாபம், அந்த பாரிய பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நீ செய்யும் பரிகாரங்களை நிலைத்தபடி கடைபிடிப்பது உன் வெற்றிக்கு வழிகாட்டும். உன் கணவனுக்கு வேலையிடத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் வெறுமையாக நீங்கும். உன் குடும்பத்தில் ஆனந்தம், செல்வம் மற்றும் அமைதி பிறக்கவும் கடவுளின் அருள் உன்னோடு வாழ்ந்து உனக்கு வெற்றியை அளிக்கும். நிச்சயமாக இந்த பரிகாரம் உனக்கு புதிய வாழ்வைத் தரும். டபுள் அஸ்டரிஸ்க். என் தங்கப்பிள்ளையே, நீ தற்போது பல்வேறு சோதனைகளை அனுபவிக்கிறாய். ஆனால் அதைத் தாண்டி செல்லும் சக்தி உனக்குள் அன்றாடமும் வளர்ந்து வருகிறது. இந்த சமயபுரம் மாரியம்மன் உன்னோடு இருக்கின்றாள். அவள் உனது மனதை நிரப்பி உனது குடும்பத்தை காப்பாற்றும் அருளை பிரசாரம் செய்கின்றாள். உனக்கு பரிகாரம் செய், அவள் உனக்கு நம்பிக்கை அளிக்கும். நாம் குறுக்கிடும் வாழ்க்கையின் பாதைகள் எப்போதும் வளைந்த குனித்திருக்க முடியும். ஆனால் உண்மையான இறுதி பாதை நம்முடைய அருளின் வழிதான் சரியானதாக அமைந்திடும். இந்த சாபம் உன் வீட்டில் இருந்து முழுமையாக நீங்கட்டும். ஒவ்வொரு வழியிலும் உன் மனதில் ஏற்படும் ஆழமான அமைதி இந்த பரிகாரம் மூலம் உனக்கு கிடைக்கும். இந்த பரிகாரம் எப்படி வேலை செய்கிறது? பரிகாரம் என்பது வெறும் ஒரு முறையாக மட்டுமே இல்லாமல் உன் மனதின் ஆழத்திலிருந்து வெளிப்படும் நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் கூடிய செயலாக இருக்க வேண்டும்.
இதைச் செய்வதன் மூலம் கடவுளின் அருள் உன்மேல் விழுந்து உன் குடும்பத்தின் மீது வரும் அனைத்து எதிர்மறையான சக்திகளையும் விரட்டிவிடும். அதுபோல் உன் கணவனின் வேலை தொடர்பான பிரச்சனையும் தீர்ந்து நீ அவருடன் அமைதியான வாழ்க்கையை அனுபவிப்பாய். உன் மனம் அருள் மற்றும் நம்பிக்கையால் நிரப்பப்பட வேண்டும். உன் குடும்பம் விரும்பும் அனைத்து நிலைகளும் உன்னுடைய அழகு மற்றும் உறுதியான மனதின் மேல் ஊக்கமாக இருக்கின்றன. இந்த பரிகாரம் நடக்கும்போது அது உன் வீட்டில் அற்புதமான மாற்றங்களை உருவாக்கும். உன் கணவரின் வாழ்க்கையிலும் வெற்றி தோன்றி வீட்டின் செல்வம் அதிகரிக்கும். பரிகாரத்திற்கு பிறகு நடந்து வரும் பரிசுத்தி. நீ மற்றும் உன் குடும்பம் அந்த பரிகாரத்தை சரியாக செய்த பிறகு ஒரு பெரும் மாற்றம் உன் வீட்டில் காணப்படும். இல்லத்தின் உள்ளே அமைதி, சாந்தி மற்றும் சமாதானம் பரவி உன் வாழ்க்கையில் இடைவிடாமல் வளம் பெருகும். உன் கணவருக்கு வேலையிடத்தில் ஏற்பட்ட திருஷ்டி விரைந்துவிடும். இந்த வழிதான் உங்களுக்கு இடையே எதுவும் இல்லாமல் அமைதியான வாழ்க்கையை உருவாக்கும். பரிகாரம் மூலம் எதை எதிர்பார்க்க வேண்டும்? முதல் முறையாக உன் வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவு வரும். அனைத்து பரபரப்புகளும் மனச்சோர்வுகளும் நீங்கும். நீ எதிர்பார்த்த திடமான நிலைகள் அனைத்தும் நீக்கப்படுவேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் உன் நம்பிக்கை மற்றும் செயலின் பலனாக இருக்கும். உன் கணவனின் நலனும் உறுதி செய்யப்படும். என்றும் நினைவில் வைக்க, நீ எந்த வழியில் முன்னேறுகிறாயோ அது உனது பார்வையும் உன் நம்பிக்கையும் கற்றுக்கொண்ட பாதையையே உன்னிடம் வைக்கும். நீ உன் குடும்பத்தைக் காக்கும் வலிமை மற்றும் அருளைக் கொண்டவள். இந்த பரிகாரம் உனக்கு நிச்சயமாக ஒரு புதிய அத்தியாயத்தைத் திறக்கும். உன் கணவரின் செல்வம் மறுபடியும் திரும்பி வரும். அவனுடைய வாழ்க்கை ஒரு முன்னேற்றத்தை காணும். என் தங்கப்பிள்ளையே, சொல்லப்பட்ட பரிகாரத்தை கடைபிடிப்பதால் நீ உன் குடும்பத்தில் ஏற்படும் எந்தவும் தொல்லைகளையும் போக்க முடியும். இந்த பரிகாரம் உனது எடையை உயர்த்தும். உனது குரல் உரித்தாக வீசும். உன் குடும்பம் மீண்டும் மகிழ்ச்சியடையும். உனது கணவன் தன் காமப்பணி மற்றும் இடத்தில் முன்னேற்றம் காணும். சமயபுரம் மாரியம்மன் உனக்கு காப்பாற்றும் கதிராய் இருக்கின்றாள். உன் உள்ளத்தில் ஏற்பட்ட சமாதானம் மற்றும் இறையருளை அனுபவிக்க இந்த பரிகாரத்தை நிர்வகிப்பதன் மூலம் உன் வாழ்க்கையின் இருள் மறைந்து ஒளி வரும். இனி உன் குடும்பத்தில் நிலவிய அனைத்து எதிர்மறைகளும் ஆழமாக சரிந்துவிடும். நாம் இறைவனை வாழ்த்திய போது அவன் நாம் நம்பிய வழியில் நமக்கு செல்வமும் வளமும் அளிக்கிறார். நீ அனைத்து சோதனைகளையும் கடந்து வெற்றியுடன் இந்த பரிகாரத்தின் பலனையும் அனுபவிக்கின்றாய். நமோ நமோ வராகி. அவளின் அருள் உன்னை அடைந்துவிடும். என் தங்கப்பிள்ளையே, உனக்கு வரும் அனைத்து சோதனைகளும் கடந்து ஒவ்வொரு நிலைப்பாட்டிலும் நீ நிலைத்து நிற்கும் சக்தியையும் நம்பிக்கையையும் பெறுவாய். சமயபுரம் மாரியம்மன் உனக்கு அருளிய இந்த பரிகாரம் உன் வீட்டின் உள்ளே பசுபதியில் பரிசுத்தி கொண்டு வரவும் உன் மனதில் உள்ள கஷ்டங்களை நீக்கவும் இருக்கின்றது. இந்த பரிகாரம் உனது குடும்பத்தின் வாழ்வை திரும்பிப் போக்க அமைதியுடன் மற்றும் வலிமையுடன் வழிநடத்தும். இந்த பரிகாரம் உனக்கு ஒரு புதிய தொடக்கத்தை வழங்கும். நாம் பொதுவாக நினைத்துக் கொள்கிறோம், எப்போது எல்லாம் கடவுள் எனக்கு உதவப் போகின்றான், ஆனால் கடவுளின் அருள் மிக விரைவில் உன்னோடு இருக்கும். இந்த பரிகாரம் உன் உள்ளத்திற்குள் உணர்வு தரும். அதன் மூலம் உன் மனதில் ஏற்படும் குழப்பங்களை முற்றிலும் நீக்கி அனைத்து பிரச்சனைகளையும் வெற்றி கொள்கின்றாய். சாதாரணமாக பரிகாரங்களை செய்யும் போது நாம் இதை சரியாக செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நமது வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் அதன் பரிசாக வருகிறது. எப்போது நம்முடைய நம்பிக்கையும் பக்தியும் உண்மையாக இருக்கின்றன, அப்போது கடவுளின் அருள் எப்போதும் நம்மோடு இருக்கிறது. உன் வீட்டில் யாரும் சாபங்களின் தாக்கத்தில் இருந்து விடுபடுவார்கள். அனைத்து திருஷ்டி நெருக்கடிகளும் அப்போதுதான் போகும். இவ்வாறான பரிகாரத்தின் மூலம் எப்போதும் உனது குடும்பத்தினரின் வாழ்க்கை வழி சென்றுவிடும். இந்த பரிகாரம் மூலம் உன் கணவரின் தொழில் மற்றும் வாழ்க்கை முன்னேறும். இப்போதுதான் உன் கணவனின் வேலை தொடர்பான அனைத்தும் களமிறங்கும். அவன் என்னுடைய திருஷ்டி காரணமாக சந்தித்த சவால்கள் அனைத்தும் உடனடியாக நீங்கும். அவன் அதற்கான புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்கும். மேலும் அவன் மீண்டும் உன் வீட்டிற்கு மகிழ்ச்சி மற்றும் செல்வம் கொண்டு வரும். உன் குடும்பத்திலும் அந்த பெண் குழந்தையின் சாபம் நீங்கும். உன் வீட்டில் எந்த ஒரு மர்மமான சாபங்களும் நீங்கும். அதுவே அந்த குழந்தையின் சாபமாக இருந்தாலும் அது நீங்கும். இந்த பரிகாரம் உன் வீட்டில் அந்த பெண் குழந்தையின் சாபத்தை முற்றிலும் விரட்டும். உன் வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி விரிவடையும். எப்போது உன் குடும்பம், உன் கணவர் மற்றும் உன் வாழ்க்கையில் அனைத்தும் மாற்றத்தை நோக்கி நகரும் என்பதை தெரிந்து கொள். இந்த பரிகாரம் மூலம் உன் வாழ்க்கையில் எதுவும் முடிவடையாது. அதற்கு பதிலாக அனைத்து தடைகள் நீங்கும். உன் கணவருக்கு ஏற்பட்ட அந்த வேலை பிரச்சனை முடிந்து அவரது வாழ்க்கையில் முழு நேரத்தில் வளமும் செல்வமும் சேரும். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் இந்த பரிகாரம் உனக்கு வெற்றியைத் தரும். நீ எவ்வளவு பெரிய சோதனைகளை அனுபவித்தாலும் உன் நம்பிக்கை மற்றும் கடவுளின் அருள் அனைத்தையும் மாற்றிவிடும். நீ செய்யும் இந்த பரிகாரம் ஒரு நிலைத்த செயலாகும். அதுவே உன் குடும்பத்தை விரிவாக்கும். உனது வாழ்க்கையில் எந்தவும் பிரச்சனைகள் எதுவும் காணப்படும் வாய்ப்பு இல்லை. உன் கணவரும் உனது குடும்பமும் அனைத்தும் தன்னுடைய செல்வத்துடன் பரபரப்பாக வாழ்வார்கள். இந்த பரிகாரம் உன் வாழ்க்கையில் அனைத்து சாபங்களையும் நீக்கி புதிய வெற்றியை கொண்டு வரும். உன் கணவர், உன் குழந்தைகள், உன் குடும்பம் அனைவரும் புது வண்ணத்தில் மிளிர்ந்து செல்லும். நீ எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் பார்க்கிறாயோ அது உனக்கு புதிய வாய்ப்புகளையும் மேம்பாடுகளையும் தரும். இப்போது பரிகாரம் முடிந்ததும் உன் வீட்டில் வழி பிறக்கும். முடிவில் என் தங்கப்பிள்ளையே, இந்த பரிகாரம் உனக்கு ஒரு இனிய, அமைதியான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை வழங்கும். உன் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உனது குடும்பம் செழிக்கின்றது. கடவுளின் அருள் உன்னை காப்பாற்றும், உன் வாழ்க்கையை மாற்றும், மகிழ்ச்சியுடன் நிறைவு செய்யும்.